அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை அருள்மிகு கோனியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கோவை மாநகரோட மத்தியில கோயில் கொண்டு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களது துயரங்களை போக்கி கோவை மாநகரோட தொழில் வளத்தையும் தன்னுடைய மக்களையும் சிறப்பாக காத்து ஆட்சி புரிந்து வரக்கூடியவள் அன்னை கோனியம்மன். அன்னை கோனியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தோம்னா தினசரி காலை ஆறு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனம் பண்ணலாம். அதற்கு பிறகு மீண்டும் மாலை நான்கு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையும் மற்றும் திருவிழா காலங்கள்லையும் நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோணியம்மன் திருக்கோயில்ல நடைபெறக்கூடிய மாசி மாத தேர் திருவிழா பற்றின பதிவை நம்ம ஒவ்வொரு வருடமும் பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.